இறைவன் செஞ்ச மாதிரி நீ மற்றவங்களுக்கு செய். உன் இறைவன் உனக்கு செய்தது போல் நீ அடுத்தவர்களுக்கு செய். உனக்கு கல்வி கொடுத்தான், காசு கொடுத்தான், அழகு கொடுத்தான், பொருள் கொடுத்தான், உண்ண கொடுத்தான், உடை கொடுத்தான், உறைவிடம் கொடுத்தான். அவன் என்ன கொடுத்தானோ நீ அது மாதிரி மற்றவங்களுக்கு கொடு. லாஸ்ட் வரி ரொம்ப முக்கியம். வலா தபகில் ஃபசாத ஃபில் அர்த். பூமியில குழப்பம் விஷமத்தனம் எல்லாம் பண்ணாத. அப்படின்னா என்ன தெரியுமா? இந்த மாதிரி பண்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதன்னு அர்த்தம். யாராவது கொடுப்பாங்க, இவன் சைக்கிள்ல திண்ணையில உட்காந்துட்டு இதைத்தான் கொடுத்தாங்களாமா, அவன் அதையே கொடுத்துருக்க மாட்டாங்கிறது வேற. லாஸ்ட்ல குழப்பமோ விஷமத்தனமோ செய்யாது. இந்த நான்கு செய்திகளும் மனித குலத்தில் காசுள்ளவர்களுக்கு அல்ல. அறிவு இருந்தால் அறிவின் மூலம் சேவை, கல்வி இருந்தால் கல்வியின் மூலம் சேவை, காசு இருந்தால் அதன் மூலம், அதிகாரமோ பதவியோ எது இருந்தாலும்.